வணக்கம். ஜிவி கவிச்சாரலின் நான்காவது கவிதை, தலைப்பு பொய்களின் மிடுக்கு. இதோ கவிதை. தாய் தன் குழந்தைக்கு சோறு ஊட்ட நிலவை காட்டி கூறும் பொய் சாதுரியம் ஆகிறது. அரசியல்வாதி மக்களிடம் மேடை போட்டு கூறும் பொய்யோ சிறந்த மேடை பேச்சாகிறது. கவிஞனின் பொய்யான கற்பனைதான் இங்கே அழகான கவிதையாகிறது. கணியனின் கட்டம் பார்த்து கூறும் பொய்களெல்லாம் நம்பிக்கை உள்ளவர்க்கு சிறந்த கணிப்பாகிறது. மருத்துவரின் பொய் நோயாளிக்கு நம்பிக்கை ஊட்டும் நல்ல மருந்தாகிறது. வழக்கறிஞரின் பொய்யோ நீதிமன்றத்தில் சிறந்த வாதமாகிறது. இந்த பொய்களெல்லாம் இங்கே மிடுக்காக மிளிர்கிறது. ஆனால் ஏழையின் வயிற்று பசிக்காக கூறும் பொய்கள் மட்டும் ஏனோ எப்பொழுதும் எள்ளி நகையாடப்படுகிறது. எது எப்படியோ, வள்ளுவனின் வாக்குப்படி குற்றமில்லாத நன்மையை தரும்போது பொய்களும் இங்கே வாய்மையாகிறது. நன்றி. கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.